அனைவருக்கும் வணக்கம். ஜெய் ஸ்ரீராம். குரு வாழ்க, குருவே துணை. 2026ஆம் ஆண்டு சிம்மராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த 2025 உங்களுக்கு ஏழரை நடக்குது, அஷ்டமத்து சனின்னு சொல்லி பயம்புடுத்தி வச்சிருந்தோம். இந்த 2026 அமோகமா இருக்க போது உங்களுக்கு ஒரு புதிய நபர் உங்களுக்கு அறிமுகமாவாங்க. உங்க லைஃப்பை கைட் பண்ண ஒருத்தவங்க வருவாங்கன்னே சொல்லலாம். நீ இந்த மாதிரி இவ்வளோ நாள் வந்து என்னன்னா நீங்க இண்டிவிஜுவலா ஓடிட்டு இருந்தீங்க. ஒருத்தங்க நமக்கு சப்போர்ட் பண்ணா எப்படி இருக்கும், ஒரு ஒரு பலம் கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல் ஆகும் இல்லையா? அந்த மாதிரி உங்களை கைட் பண்ண உங்க ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க. இந்த மாதிரி செய்யுங்க, இப்படி போங்க, இப்படி பண்ணுங்க அப்படின்னு உங்களை கைட் பண்ணுவாங்க. ஒன்னே ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க வந்து சூரிய பகவானோட ஆதிக்கம் உங்களுக்கு ஜாஸ்தி. சிம்மம் அப்படின்னாலே ஒரு கம்பீரம், ஒரு நேர்மை இருக்கும் உங்ககிட்ட, ஒரு நேர்மையான ஆட்டிடியூட் இருக்கும். சண்டே மட்டும் அசைவம் சாப்பிடாதீங்க. அதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்க லைஃப்ல நீங்க வேற லெவல், நீங்க என்ன நினைக்கிறீங்களோ உங்களுக்கு பகவான் கொடுக்க ஆரம்பிச்சிடுவாரு. அந்த ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி உஷ்ணம் அதிகமா இருக்கும் நார்மலாவே உங்களுக்கு. அப்போ என்ன ஹீட்டு ஜாஸ்தியா இருந்துச்சுன்னா அந்த ஹெட்டேக் வரும். இன்னொன்று, திருமணமான ஆண்கள் திருமணம் மற்ற பெண்கள் கிட்ட பேசுறதை தவிர்த்துருங்க. பெண்களால பிரச்சனை கண்டிப்பா வரும் இந்த 2026. எல்லாம் ஆல்ரெடி 2025 நீங்க அதெல்லாம் கிராஸ் பண்ணிருப்பீங்க. கண்டிப்பா 2026ஆம் ஆண்டும் அந்த பிரச்சனை இருக்கும். அந்த ஒரு விஷயத்துலயே நீங்க கவனம் செலுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பரா இருக்கும் உங்க லைஃப், உங்க பொருளாதாரம். ஒரு உங்களை விட ஒரு ஸ்டெப் மேல இருக்கவங்களுடைய தொடர்பு கிடைக்கும். பெரிய பெரிய ஆட்களோட நட்பு கிடைக்கும். உங்களுக்கு அவங்களோட சப்போர்ட் கிடைக்கும். இப்போ அரசியல்ல இருக்கிறவங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் கிடைக்கும். சினிமா துறை, கலைத்துறையில இருக்கிறவங்களெல்லாம் அடுத்த ஸ்டெப் நீங்க போவீங்க. ஃபினான்ஷியலாகவும் நீங்க செட்டில் ஆகுவீங்க. நான் சொன்ன அந்த ஒரு ரெண்டு விஷயத்த மட்டும் நீங்க அந்த லைஃப்ல உங்க லைஃப்ல ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்களை மிஞ்ச ஆளே கிடையாதுங்க. இந்த 2026 கண்டிப்பா உங்களுக்கு நல்லா இருக்கு. நன்றி. ஜெய் ஸ்ரீராம்.